அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் இன்றைக்கு சந்திக்கிறோம் 100 நாள் 100 கேள்விகள். 2023ஆம் ஆண்டு 48வது MCQ கேள்வியூடாக சந்திக்கிறோம். இந்த கேள்வி சிம்பிளா சொல்லுது, ஒரு குண்டொன்று சுடப்படுது 8 கிராம் திணிவு கொண்ட, எங்கன்னா 1992 கிராம் கொண்ட ஒரு கோளம் இருக்குது. இந்த குண்டு சுடப்பட்ட உடனே இந்த குண்டும் அந்த கோளமும் சேர்ந்து என்ன நடக்குது, 2 மீட்டர் உயரத்துக்கு போகும். விளங்குறா? சோ இங்க இருந்து இங்க எத்தனை மீட்டர் தம்பி உயரம்? இதை நாம எடுத்தோம்னு சொல்ல சொன்னா 2 மீட்டர் உயரம். சோ இதான் யாரு? ஹெச் சமன் 2 மீட்டர். இது உங்களுக்கு சிம்பிளா விளங்கலுமா இருக்குதா இல்லையா? இப்ப இதோட கதை என்ன தம்பி? இவ்வளவு தூரம் இந்த கோலத்தை தூக்கிட்டு போற வேலையை செய்ய வேண்டியது யார்?
SCIENCE FOR TECHNOLOGY கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த SFT-யின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். SFT பாடத்தில் 25 அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். MIT Colombo, City College Mawanella, TTI Malwana, Al Azhar project Thihariya, DTP Aluthgama மற்றும் ஆன்லைன் ஊடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
இங்க இருக்கிற இந்த கோலத்தை இங்க தூக்கிட்டு போற வேலையை செய்யணும் அந்த 8 கிராம் குண்டு. விளங்குறா? அந்த 8 கிராம் குண்டுல காணப்பட்ட சக்தியால தான் இந்த முழு கோலமும் இங்க தூக்கிட்டு போகப்பட்ட. ஐடியா விளங்குறா? மேக்சிமம் இவ்வளவு தூரம் போறேன்டா என்ன அர்த்தம்? இங்க வேகம் 0, இதை விட கூட போகலாம். விஷயம் விளங்குதா? அப்ப சில விஷயங்களை எங்களை சொல்லலும். இந்த இடத்துல வேகம், இத ஏன்னு சொல்லி சொல்றேன், சாரி இத பின்னு சொல்லி சொல்றேன், இதை ஏன்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா இங்க சுடப்பட்ட இந்த குண்டு தான் இவரை தூக்கிட்டு போகும். சோ VB சமன் 0 மீட்டர் பர் செகண்ட். அதே நேரம் HB சமன் 2 மீட்டர். எங்க நாங்க எடுத்தோம்னு சொல்லி சொன்னா velocity of A is equal to, இவர்தான் மேக்சிமம் பெருமானமா இருக்கும். Velocity of, அதாவது height of A ன்னு சொல்லி சொல்றது இங்க எடுத்தா இதை நம்ம கருதுவோம் ஜீரோ பொட்டன்ஷியல் லெவல்னு சொல்லி. இல்லாட்டி எங்களே கேள்வி செய்யலாம். எங்கன்னா அழுத்த சக்தி பூஜ்ஜியம் கன்செப்ட் கருதி நம்ம செய்வோம் சிம்பிளா. சோ இங்க எடுத்தால் ரைட் ZPL கருதாட்டியும் செய்யலும், பிரச்சனை இல்ல, பிரச்சனை ஆகாது. ஆனா ஒரு மெத்தட் இங்க ZPL கருதுறன்றது ஒரு மெத்தட். சோ 0 மீட்டர். எனவே இந்த குண்டு இந்த இடத்துல 0 மீட்டர் உயரத்துல இருக்குது. இங்க 2 மீட்டர் உயரத்தை அடைந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ப 8 கிராமும் 1992 கிராமும் 2000 கிராம்.
தம்பி, இது இரண்டையும் வச்சு நாங்க வர முடிவு என்ன? வேகம் மேக்சிமமா இருக்குது, அதே நேரம் உயரம் பூஜ்ஜியமா இருக்குது. எனவே இயக்க சக்தி மட்டும், கைனடிக் எனர்ஜி மட்டும். எங்க எடுத்தா நாங்க வர முடிவு என்ன? பொட்டன்ஷியல் எனர்ஜி மட்டும். ஏன் தம்பி பொட்டன்ஷியல் எனர்ஜி மட்டும்னு சொல்ல சொன்ன? வேகம் பூஜ்ஜியம், ஹெச்சுக்கு மட்டும் தான் பெருமானம் இருக்கு. ஐடியா கிளியரா? இப்ப எனக்கு சிம்பிளாக சொல்லிடும் தம்பி, ஏயில் மொத்த சக்தி, சக்தி காப்பு தத்துவத்தின்படி ஏயில் மொத்த சக்தி யாருக்கு சமன்? பியில் மொத்த சக்திக்கு சமன். மொத்த சக்திக்கு சமன். ஏல மொத்த சக்தின்னு சொல்ற நேரம் தம்பி யாரு? கைனடிக் எனர்ஜி மட்டும். சோ ஹாஃப் எம் எங்க எடுத்தா எம் குண்டு, ஓகே, இன்டூ VA square சமன். எங்க மொத்த சக்தினா அழுத்த சக்தி. எனவே எம் எங்க குண்டு மிகுது பொருள் மிகுது into G into HA. So இப்ப நம்ம எடுத்தோம்னு சொல்ல சொன்னா இங்க எழுதினால் அரை தர எம் குண்டுன்னு சொல்றது 8 கிராம். எனவே கிராம்ல சொல்றல கிலோகிராம்னு சொல்லுவோம். 8 கீழ் 1000 கிலோகிராம் இன்டு VA வர்க்கம், அவர்தான் தெரியாம இருக்கிறோம், அதைத்தான் கண்டுபிடிக்கணும். எம் குண்டும் எம் பொருள், எம் குண்டும் அதே நேரம் எம் கோளமும் சேர்ந்து, நான் பொருள் அல்ல கோலம் போடும், எம் குண்டும் எம் கோளமும் சேர்ந்து 2000 கிராம். எனவே 2 கிலோகிராம் இன்டு ஜின்றது 10 metre second minus 2 into HA அல்ல தம்பி, சாரி HB. HB சொல்லி சொல்ற நேரம் பி வந்து என்ன 2 மீட்டர், 2 மீட்டர். இப்ப இங்க யாரை எழுவாய் மாற்றம் செய்யணும்? இத பெருக்கினா எப்படி தம்பி வரும்? சிம்பிள் சிம்பிள் சிம்பிளா பெருக்கினா இது அப்படியே அங்கால கொண்டு போய் பெருக்கும். 2000 8. சோ VA எழுவாய் மாற்றம் செய்வோம். VA வர்க்கத்தை எழுவாய் மாற்றம் செய்வோம். 2 தர 10, 20 தர 2, 40 ஜூல். எங்கள இருந்து யாரை கொண்டு வர போறோம்? 8 கீழ் 2000. அப்ப இது என்ன செய்யும் தம்பி? பெருக்கப்படும் 2000த்தால, பிரிக்கப்படும் யாரால? 8ஆல. ஐடியா விளங்குது? 2000 8. சோ 8ஆல பிரிக்கும். எனவே இப்ப சுருக்கினம் சொல்ல சொன்னா யார் யாரை வெட்டேலும்? இந்த 8ஐயும் இந்த 40ஐயும் வெட்டினா 5 தடவை, இந்த 8ஐயும் இந்த 40ஐயும் வெட்டினா 5 தடவை. சோ சிம்பிளா எழுதலும் எங்களுக்கு VA சமன் 5 தர 2000 உண்டா 10,000. சோ வர்க்கமூலம் 10,000, வர்க்கமூலத்துக்கு வெளியில அலகு metre per second. So VA Saman 100 metre per second. Idea clear? எத்தனாவது ஆன்சர்? ஓகே சரி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இத சிம்பிள் ஐடியா பண்ணிலும் இங்க மொத்த சக்தி சமன் இங்க மொத்த சக்தி ரெண்டையும் சமப்படுத்தி லேசா செய்யும். அந்த மெத்தட் தான் செஞ்சது. ஓகே சரி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
சோ இன்ஷால்லா சந்திப்போம் இன்னும் ஒரு 100 நாள் 100 கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students. Okay.